நடிகர் விஜயின் ஜாதகப்படி மாநாட்டை அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி முதல் 27ஆம் தேதிக்குள் நடத்தலாம் என ஜோதிடர் ஆலோசனை வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை அக்டோபர் 3வது வாரத்தில் நடத்த கட்சியினர் திட்டமிட்டு வருவதாகவும், மாநாட்டுக்கு அனுமதி கேட்டு மீண்டும் காவல்துறையிடம் கடிதம் வழங்கவும் தவெக திட்டமிட்டுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கத்தில் அமையவுள்ள ஜாக்வார் லேண்ட்ரோவர் கார் உற்பத்தி ஆலைக்கு வருகிற 28ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்ட உள்ளார். ஜாக்வார் லேண்ட்ரோவர் கார் உற்பத்தி ஆலை பனப்பாக்கத்தில் 400 ஏக்கரில் 900 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டாடா மோட்டார்ஸ் அமைக்க உள்ளது. கார் உற்பத்தி ஆலையின் மூலம் 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல பனப்பாக்கத்தில் 250 ஏக்கர் பரப்பளவில் 400 கோடி ரூபாய் மதிப்பில் அமையவுள்ள மெகா காலணி உற்பத்தி ஆலைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டுகிறார். இந்த மெகா காலணி உற்பத்தி பூங்காவின் மூலம் 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தோல் மற்றும் காலணி உற்பத்தி சிறந்து விளங்குகிறது. அதை சர்வதேச தரத்தில் உயர்த்தி அதிக வேலை வாய்ப்பை உருவாக்கும் வகையில் இந்த மெகா காலணி உற்பத்தி ஆலை அமைக்கப்பட உள்ளது. ஆவின் நேரடி பால் விற்பனை மையங்கள் சிலவற்றில் ரோஸ் மில்க் சோதனை ரீதியாக விற்கப்பட்டு வருகிறது. ஆவின் தர பரிசோதனை பிரிவில் மூலிகை பொருட்கள் கலந்த அஸ்வகந்தா பாலின் ஆய்வக சோதனையை துவங்கியுள்ளது. இந்த இரண்டு பொருட்களும் ஆயுத பூஜைக்கு முன் முழு வீச்சில் விற்பனைக்கு வரும் என்று ஆவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் செய்த காங்கிரஸ் MP ராகுல் வாஷிங்டனில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கூட்டத்தில் சீக்கியர்கள் குறித்து பேசினார். அப்போது அவர், இந்தியாவில் ஒரு சீக்கியர் தலைப்பாகை அணிய அனுமதிக்கப்படுவாரா, குருத்வாராவுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவாரா, அதற்கே சண்டை நடக்கிறது என்று பேசியிருந்தார். ராகுலின் இந்த கருத்துக்கு பாஜக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. பல்வேறு சீக்கிய அமைப்பினரும் விமர்சித்து வருகின்றனர். இந்நிலையில் மத்திய இணையமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு இந்தியாவின் நம்பர் 1 தீவிரவாதி ராகுல் என்று விமர்சித்துள்ளார். மேலும் ராகுல் தமது தாய்நாட்டை அதிகம் நேசிப்பதில்லை, என் கருத்துப்படி அவர் ஒரு இந்தியரும் அல்ல, ஏனென்றால் வெளிநாடுகளுக்கு சென்று தவறாக நமது நாட்டை பற்றி பேசுகிறார். அவரின் பேச்சுக்களை பிரிவினைவாதிகள், வெடிகுண்டுகள், துப்பாக்கிகள் தயாரிப்பாளர்கள் தான் பாராட்டியுள்ளனர் என்றால் அவர்தான் நம்பர் 1 தீவிரவாதி. என் கருத்துப்படி யாரையாவது அல்லது நாட்டின் மிகப்பெரிய எதிரியை பிடித்தால் வெகுமதி அளிக்கப்பட வேண்டும் என்றால் அது ராகுல் தான் என்று சரமாரியாக ராகுலின் பேச்சிற்கு பதிலடி கொடுத்துள்ளார். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கடந்த சில நாட்களுக்கு முன் அமெரிக்கா சென்றார். அங்கு வாஷிங்டன் மாகாணத்தில் உள்ள ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியின் போது இந்தியாவில் இடஒதுக்கீடு தொடர்பாக ராகுலிடம் நெறியாளர் கேள்வி எழுப்பினார். அப்போது அந்த கேள்விக்கு பதிலளித்த ராகுல் காந்தி, இந்தியாவில் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கும் போது இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து காங்கிரஸ் யோசிக்கும் என்றார். அதேவேளை இந்தியாவில் இடஒதுக்கீட்டு முறையை ஒழிக்க ராகுல் நினைப்பதாக சமூக வலைதளங்களில் தவறான கருத்து பரவி வருகிறது. இந்நிலையில் இடஒதுக்கீட்டை ஒழிப்பேன் என்று கூறிய ராகுலின் நாக்கை அறுப்பவருக்கு 11 லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று சிவசேனா MLA Sanjay Gaikwad அறிவித்துள்ளார்.
பிரதமர் மோடி குஜராத் மாநிலம் காந்தி நகரில் 4வது உலகளாவிய ரீ இன்வெஸ்ட் எனப்படும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டாளர்கள் சந்திப்பு மற்றும் கண்காட்சியை நேற்று தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், மத்திய அரசின் 3வது ஆட்சி காலத்தின் முதல் 100 நாட்களில் நாட்டின் முன்னேற்றத்திற்காக அனைத்து துறைகளுக்கும் தீர்வு காண முயற்சித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் இப்போதைய 21ஆம் நூற்றாண்டில் india தலை சிறந்த நாடாக திகழும் என்பதும் இந்தியர்களின் எண்ணம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலக நாடுகளின் எண்ணமும் தான். நம்மிடம் எண்ணெய், எரிவாயு உள்ளிட்டவற்றை உற்பத்தி செய்யும் வசதி இல்லை. ஆகவே சோலார், காற்றாலை, அணுசக்தி மற்றும் ஹைட்ரோ பவர் ஆகியவற்றில் கவனம் செலுத்த முடிவு செய்துள்ளோம். இதன் மூலம் நிலையான எரிசக்தி வளம் உருவாக்கப்படும். 2030ஆம் ஆண்டுக்குள் 500 ஜிகாவாட் உற்பத்தி என்ற இலக்கை அடைவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. india 2047 பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடாக மாறும் என்று தெரிவித்தார். ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற 8 மீனவர்களை ஆகஸ்ட் 27 இலங்கை கடற்படை கைது செய்தது. மூவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. 5 பேர் தலா 50,000 ரூபாய் அபராதத்துடன் விடுவிக்கப்பட்டனர். அவர்கள் குறித்த காலத்திற்குள் அபராதம் செலுத்தவில்லை என கூறி மொட்டை அடித்து கை விலங்கிட்டு சிறை கழிப்பறைகளையும் கழிவுநீர் கால்வாய்களையும் சுத்தம் செய்ய வைத்து சிங்கள அரசு கொடுமைப்படுத்தியுள்ளது. இந்த மனித தன்மையற்ற செயல் கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இதை மன்னிக்க முடியாது என பல்வேறு தரப்பினர் இலங்கை அரசுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி டாக்டர்கள் தங்களது பணியை துவக்க வேண்டும். முதல்வருக்கும் போராட்ட குழுவினருக்கும் இடையே பேச்சுவார்த்தைக்கு அழைப்பது இது 5வது முறை மற்றும் கடைசியும் ஆகும். இதற்கு முன்பு நாம் பேசியபடி முதல்வரை அவரது இல்லத்தில் சந்தித்து திறந்த மனதுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இது வீடியோ பதிவு செய்யப்படாது, நேரடி ஒளிபரப்பும் செய்ய முடியாது. இதில் நல்ல முடிவு எடுக்கப்படும் என்று நம்பிக்கை உள்ளது என கோல்கட்டா போராட்ட குழுவினருக்கு தலைமை செயலாளர் மனோஜ் பாண்ட் அனுப்பிய இமெயிலில் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானில் பெரும்பாலானோர் குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்பாததால் நாளுக்கு நாள் மக்கள் தொகை குறைந்து கொண்டு போகிறது. இதனை மாற்ற அரசு எவ்வளவு முயற்சி செய்தும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. முதியவர்கள் அதிகம் வசிக்கும் நாடாகவும் மாறி வருகிறது. இந்நிலையில் ஜப்பானின் உள்நாட்டு விவகாரத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், இதுவரை இல்லாத வகையில் இந்த ஆண்டு 65 வயதுக்கு மேற்பட்ட ஜப்பானியர்களின் எண்ணிக்கை 3,62,50,000 அதிகரித்துள்ளது. இது மொத்த மக்கள் தொகையில் 29.3% ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உல்லாஸ் என்பது சமூகத்தில் உள்ள அனைவருக்கும் வாழ்நாள் முழுவதும் கற்றல் பற்றிய புரிதலை ஏற்படுத்தக்கூடிய திட்டமாகும். இந்த திட்டம் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. இது கல்வி அறிவு இல்லாதவர்கள் மற்றும் முறையான பள்ளி படிப்பை தவறவிட்ட பெரியவர்களுக்கு உதவும். அனைவருக்கும் கல்வி என்ற அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கும் வகையில் 5 ஆண்டு காலத்திற்கு மத்திய அரசின் புதிய உல்லாஸ் திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி ஒப்புதல் அளித்தார். இந்நிலையில் மணிலாவை தலைமையிடமாக கொண்ட ஆசிய வளர்ச்சி வங்கியில் பாகிஸ்தான் அதன் கல்வி முறையை மேம்படுத்த நிதி உதவி கோரியிருந்தது. இதன் அடிப்படையில் ஆசிய வளர்ச்சி வங்கி கல்விக்கான இந்திய திட்டத்தை பின்பற்றுமாறு பாகிஸ்தானுக்கு அறிவுறுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் கல்வி வழங்கல் முறை செயலிழந்து விட்டதாகவும் இஸ்லாமாபாத்தை தவிர அனைத்து 134 மாவட்டங்களும் கற்றல் முடிவுகள் முதல் பொது நிதியுதவி வரையிலான குறியீடுகளில் பின்தங்கியுள்ளன என்றும் திட்டக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.